நடிகை ஜோதிகா தன்னுடைய கணவர் மற்றும் குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோடுமே சேர்ந்து மும்பையில் செட்டில் ஆயிட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரியும் இல்லையா? அண்ட் இந்த நிலையில புது படமா இருக்கக்கூடிய ஸ்ரீகாந்த் படத்துக்கு ப்ரமோஷன் செய்யக்கூடிய வகையில செய்தியாளர்களை சந்திச்சிருக்காங்க. அண்ட் ஹிந்தி திரைப்படங்களை அதிகமாக கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. சென்னையில் அவங்கள மீட் பண்ணும்போது நடிகர் சூர்யா, சிவகுமார், கார்த்தி இவங்க எல்லாருமே ஓட் போட வந்த அந்த நிலையில நீங்க மட்டும் வராததுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. அந்த கேள்விக்கு பதில் சொல்ல ஜோதிகா கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு ஒவ்வொரு வருஷமும் ஓட் போடுறேன், இந்த தடவை மிஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனடியா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த மாதிரி ஒரு வாய்ப்புங்கிறது நமக்கு கிடைக்கும், அதை நீங்க எப்படி மிஸ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்கும்போது கொஞ்சம் ஜெர்க்கான ஜோதிகா, சாரி நான் ஊர்ல இல்லை, என்னோட பர்சனல் ஒர்க் நிறைய இருந்துச்சு அப்படின்றதுனால என்னால் ஓட் போட வர முடியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, ஆன்லைனில் ஓட் போடலாமே அப்படின்னு சொல்லி சில பேரெல்லாம் கேட்டிருக்காங்க. அந்த ஒரு விஷயம் கான்ட்ரவர்சியாக இருக்கு. இதை பற்றி பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜோதிகா ஃபுல் போதையில் உளறியிருக்காங்களா அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சு சென்னை படத்துடைய ப்ரொமோஷனுக்கு மும்பையிலேருந்து பறந்து வர தெரியுது, அங்கேருந்து வந்து ஒரு பக்கமாக ஸ்டே பண்ணி ஓட் போட முடியாதா? கிட்டத்தட்ட அவங்க என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா மாமனார் மாமியார் முகத்தில் முழிக்கவே கூடாதுங்கிறதுக்காக தான் மும்பைக்கே போயிருக்காங்க. ஸோ இந்த நிலையில வந்து ஓட் போடுறதெல்லாம் முக்கியமா அப்படின்ற மாதிரி இவங்க யோசிச்சு தான் கண்டிப்பாக வராமல் இருந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்கள் அரசியல் இறங்கியிருக்கிறதும் அவருக்கு பிடிக்குதா பிடிக்கலையான்னு தெரியல. அரசியலை பற்றி கேள்வி கேட்டாவோ விஜயை பற்றி பேசினாவோ எந்த ஒரு பதிலுமே இவங்க சொல்லவே மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி பயில்வான் ரங்கநாதன் பகிரங்கமாக அவர் பக்கத்துல இருந்து இந்த மாதிரி விஷயங்களை இப்போ ஷேர் பண்ணியிருக்காரு.